Hi friends, welcome to Veetu Samayal. நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ற ரெசிபி பாரம்பரியமான கேழ்வரகு கூழ் எப்படி செய்யறதுன்னு தான். கூழ் நீங்க டெய்லி கூட சாப்பிடலாம், அது ரொம்பவே நல்லது. அதுல அதிகப்படியான சத்துக்களும் உண்டு. அது மட்டும் இல்லாம இப்ப ஆடி மாத ஸ்பெஷலா இந்த வீடியோ நான் இன்னைக்கு அப்லோட் பண்ணிருக்கேன். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீட்டு சமையல் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆல் என்ற நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற சமையல் வீடியோஸ் உங்க மொபைலுக்கு உடனே வரும். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்றதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதுல 2 கப் அளவு ராகி மாவு சேர்த்துக்கோங்க, அதாவது கேழ்வரகு மாவு. நான் இன்னைக்கு இந்த டம்ளர்ல தான் மெஷர் பண்ணியிருந்தேன். ஸோ இதே டம்ளர்ல தான் நம்ம தண்ணி அளந்து ஊற்றணும். இப்போ ஒரு 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு கரண்டி வச்சு கட்டி தட்டி இல்லாம கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம தோசை மாவுக்கு எல்லாமே மாவு கரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா நம்ம இந்த மாவை கரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி இன்னும் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நீங்க இன்னும் கூட எக்ஸ்ட்ரா தண்ணி ஊத்திக்கலாம். பட் கட்டி இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா தண்ணியா தான் நம்ம வந்து கரைச்சி எடுக்கணும். இப்போ எல்லா மாவுமே நல்லா கட்டி தட்டி இல்லாம கரைச்சிட்ட பிறகு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 12 மணி நேரத்துக்கு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ மாவு வந்து புளிக்கிறதுக்காக நம்ம இந்த ப்ராசஸ் பண்றோம். புளிச்சிட்ட பிறகு நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 12 மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா புளிச்சிருக்கு. இந்த மாதிரி மாவு புளிச்சிட்ட பிறகுதான் நம்ம வந்து கூழ் செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். நல்லா கலந்துட்டு எடுத்து வைங்க. அடுத்து ஒரு அகலமான பாத்திரத்துல 3 கப் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் கேழ்வரகு எடுத்தோமோ அதே கப்பில் தான் எல்லா இன்க்ரீடியன்ஸும் நம்ம சேர்த்துக்கணும். தண்ணியை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதி வரும்பொழுது நம்ம நொய் அரிசியை சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு டம்ளர் நொய் அரிசி சேர்த்திருந்தேன். இதை நல்லா கழுவி ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். அந்த அரிசியை தான் இப்போ நான் சேர்த்துட்டு இருக்கேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அரிசி முழுமையாக வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்போ பாருங்க, அரிசி ஓரளவுக்கு வேக ஆரம்பிச்சிருச்சு. கையில எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா முழுமையாக நசுங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வைக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சிருக்க கேழ்வரகு மாவை சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கேழ்வரகு மாவு சீக்கிரமா அடிப்பிடிச்சிடும். அதனால இடையிடையே கைவிடாம நல்லா கலந்துக்கிடுங்க. இப்போ இது நல்லா வந்து கெட்டியாகணும். அது வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கலாம். ஸ்டார்டிங்ல நல்லா தண்ணியா இருந்ததுல இப்ப பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு கெட்டிப்பட ஆரம்பிச்சிருக்கும். அதே மாதிரி கலரும் சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்ப பாருங்க, நமக்கு மாவெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு தெரியுதுல்ல. இதோடையே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். இதுல இருந்து ஒரு 8 மணி நேரத்துக்கு அப்புறமா ஓபன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்க, நல்லா ஆறி நல்லா கெட்டியான கூழ் ரெடி ஆயிடுச்சு. இது மேல இருக்கிற இந்த ஆடையை மட்டும் எடுத்துட்டு நல்லா கெட்டியா இருக்கிறதுனால ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்துட்டு தேவையான கூழை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு பவுல்ல மாத்திட்டு தேவையான உப்பு தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கோங்க.
கரைச்சிட்டு கொஞ்சமாக தயிர், பொடி பொடியாக நறுக்குன வெங்காயம் எல்லாமே சேர்த்துட்டு இன்னொரு ஒரு முறை கலந்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட பாரம்பரியமான கூழ் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆடி மாசத்துக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் என்னோட கமெண்ட்ல ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் கிளியர் பண்ணுறேன். மறுபடியும் இன்னொரு ஃபுட் ரெசிபியில் நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் நம்மளோட வீட்டு சமையல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.